ச்சே, எப்ப பாரு தண்ணி தாகமா எடுத்துருது.
அத்தை.
என்னம்மா?
அத்தை, எனக்கு பிரியாணி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு அத்தை. இன்னைக்கு பிரியாணி செய்றீங்களா?
பிரியாணி தானம்மா வேணும், செஞ்சிடலாம். நான் போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறேன். வாங்கிட்டு வந்து பிரியாணி செஞ்சு தரேன்.
பிரியாணி வேணுமாக்கும் பிரியாணி. எப்படி எங்க அம்மா பிரியாணி செய்யுதுன்னு நானும் பாக்குறேன். எம்மா.
வாமா, இப்பதான் வரியா? சரி, நீ உட்காரு, நான் கடைக்கு போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அதாம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, எனக்கு மீன் சாப்பிடணும் போல இருக்குமா.
உனக்கு மீன் தானம்மா சாப்பிடணும். சரி, சிக்கன் வாங்கிட்டு மீனை வாங்கிட்டு வந்துடுறேன், ரெண்டுமே சமைச்சிடலாம்.
சிக்கன் எதுக்குமா? எனக்கு மட்டனும் மீனும் தான் சாப்பிடணும் போல இருக்கு. இது ரெண்டும் எடுத்து சமைக்கிறியா?
ஐயோ, பிரியா வேற கேட்டுச்சுமா, இன்னைக்கு பிரியாணி செஞ்சுதாங்கத்த, சாப்பிடணும் போல இருக்குன்னு. அது வாசிதாம்மா நான் கடைக்கே கிளம்புனேன். சரி, இப்போ என்ன, உனக்கு தேவையானதை உனக்கு செஞ்சு கொடுக்குறேன், அவளுக்கு தேவையானதை அவளுக்கு செஞ்சு கொடுக்குறேன். தள்ளு, நான் போயிட்டு வரேன்.
நில்லுமா, மொத ஏழு வேலைய பாத்துக்கிட்டு இருப்பேன். ஏன் மட்டன் எடுத்துட்டு வந்து குழம்பு வச்சுட்டு மீன் எடுத்து பொரிச்சா சாப்பிட மாட்டாங்களா அம்மா?
உன்னை பார்த்தா மீனும் மட்டனும் சாப்பிட வந்த மாதிரி தெரியல. அவளுக்கு எது நான் செஞ்சு கொடுக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துல தான் நீ வீட்டுக்கு வந்திருப்ப போல. அதெல்லாம் என்கிட்ட நடக்காது. இங்க வந்தையா, உனக்கு என்ன தேவையோ அதை கேளு, நான் செஞ்சு தாரேன். அதை விட்டு போட்டு அவளுக்கு அது செய்யாத இது செய்யாதன்னு சொல்லக்கூடாது. அப்படின்னா இருந்து நான் செஞ்சு கொடுக்குறேன், சாப்பிட்டு போ. இல்லையா கிளம்பி உன் பாட்டுக்கு போய்கிட்டே இரு. மகளா இருந்தாலும் இதே என் முடிவு.
நல்லது சொன்னா கேப்பியா நீ எல்லாம்? போ போ.